சுக்கி, டோலக்பூர்ல கொட்டு சவுண்டு கேட்டு ரொம்ப நாள் ஆயிட்டுல.
ஆ
லட்டு வச்சிருக்கியா?
உனக்கு லட்டு தந்து தந்தே எங்க உனக்கு சுகர் முத்தி போய் கிடைக்கும். எங்க அம்மா கிளி கிளி கிளிக்கா.
ஒண்ணு இல்ல Bheem, என் பொண்ணோட நெக்லஸ் தொலைஞ்சு போச்சு Bheem, அது கண்டுபிடிச்சு கொடு Bheem.
சுக்கி அமைதியா இரு.
அரசர்.
இது வரைக்கும் நான் உனக்கு எவ்வளவு பண்ணியிருப்பேன், எத்தனை பேர்த்த அடிச்சிருப்பேன், எத்தனை பேருக்கு பகைய வச்சிருப்பேன், ஒரு ஒன்னாயிரம் ரூபா தந்திருப்பேன் எனக்கு. ஆ
Chotta Bheem Chotta Bheem.
Sukki, டோலக்பூர் ஒரு அழகு அழகு தானே, அவ்வளவு அழகா இருக்கு.
ஆ ஏன்
ஏன் நேத்து இந்த போல வந்து நம்மகிட்ட பேசினா அது ராஜகுமாரி ஊர்ல இருந்து வந்துட்டாலாமே.
சரி வந்துட்டாளா?
எவன் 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 வந்துட்டான்னு சொன்ன போ
என் சக்காலத்தி வந்துட்டாளா? வந்துட்டான்னா நீ பிளான் பண்ணிருப்ப, பாக்க போறியா பாக்க போறியா?
போலு வந்து சொன்னா இல்ல போல போலன்னு சொன்னா நான் போல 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 போலு வந்து போலன்னா நான் போல.
ஆஹ் போல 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 போல. ஆஹ் ம் ஆஹ் இப்ப போவியா? பால் பழம் எல்லாம் வாங்கிட்டு என்கிட்டயே லட்டு வாங்கிட்டு திரும்பி கொண்டு குடுப்பியா விட்ட?
ஏமா அப்பெல்லாம் வந்திருக்கான்னு சொன்னா சரி, ரொம்ப நாள் கழிச்சு ஃபாரின் போயிட்டு வந்திருக்காள
வந்துட்டா. இனிமே ஃபுல்லா அவளேன்னு போயிருவா. இனிமே ஃபுல்லா அங்கேயே கிட கிடப்புன்னு இனிமேதான்.
சொல்லுல சக்கு. ஏன் ராஜகுமாரி பார்க்க போலாமா? உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
ஏன் எப்படி நீ பிளான் பண்ணிருப்பியா? நீ போய் பாக்குறதுக்குன்னு பண்ணிருப்ப போட்டிருப்பிய.
ஏமா பிளான் எல்லாம் போடலாமா? நீ வேற பொசிட்டிவ் ஆகாத இரு, உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேல லட்டு வச்சிருக்கியா?
உனக்கு லட்டு தந்து தந்தே எங்க உனக்கு சுகர் முத்தி போய் கிடைக்கும். எங்க அம்மா கிளி கிளி கிளிக்கா.
ஏவ லட்டு தான் நான் புடிச்சிருக்கு, அது கொடுத்தா புடிச்சிருக்கா சண்டை போட சொல்லு.
கல்யா கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி கொண்டு இறக்கியே அவன் உனக்கு கெட்டிக்கிறானான்னு கேட்காங்க அம்மா.
கெட்டிக்கணும்னு உங்க அத்தைட்ட வந்து பேசிட்டோம்ல நானு அன்னைக்கு.
பேசினா மட்டும் நீ அடுத்த கை பிடிச்சி ஓட மாட்டேன்னு என்ன ஜாஸ்தியா இருக்கு?
காலியா போயில ஆளையே காணோம். என்ன
ரெண்டு பேரும் உப்பு சமக்க போயிட்டாங்க.
அதான் கேட்கேன், அவன் தின்னுட்டு தூங்குறதுக்கே அவன் சரி நேரம் சரியா போயிருக்கும். இல்லை நீ ஏன் என் ஆளை சுரண்டிட்டு இருக்க? ரோசதியே ஒரு படியே என்ன இந்த பக்கம் வா, நீ சரிப்பட்டு வர மாட்டேங்க, வா வா.
அந்த அடி.
சுக்கி, டோலக்பூர்ல கொட்டு சவுண்டு கேட்டு ரொம்ப நாள் ஆயிட்டுல.
ஆ ஆமாப்பா, ரொம்ப நாள் ஆச்சு.
டுண்டு நாளைக்கு டும் டும் போட்டுருமா?
லட்டு வேணுமா வேண்டாமா?
ஆமாம்மா, லட்டு இல்லாம நம்மளால உயிர் வாழ முடியாது.
அவ்வளோ டும் டும் போட்டா உனக்கு எப்படி லட்டு கிடைக்கும்?
ஏ சாவடிக்க சொல்லல, கல்யாணத்தை சொல்றேன், ஒரு புருஷன் வருஷம் இல்லாம.
ஆ கல்யாணம் இவ்வளவு வருஷம் நீ வளர்த்து வச்சுட்டு கல்யாணமா?
ஏ சக்கு, சக்குல தண்ணி இருக்குல்ல.
ம்
சரி வேணாம் வேணாம், தண்ணி தூக்கல.
இவ கொழுப்பு தானே, எதுக்கு கூப்பிட்டு கவனம் சொல்ற?
நான் சும்மாவே இருக்கானா அங்கிட்டு போய் எடுன்னேன். சரி மோ தோல் போலுக்கும் சண்டையாம தெரியுமா?
சரி ஏன்
போல் பொண்டாட்டியே காசு தெரியுமா? அப்படி
ஏன் ஆமா, தோல் முன்னாடி போட வச்சிருக்கானா?
நடக்கான். ஏ ஐயா வந்து இவன் கிளியோபட்ரா வரேன்.
கிளியாப்பட்டாவா?
ம் ம்
ஏ கிளியாந்துட்டப்பா.
கிளியோபட்ரா இவன் ஏதாட்டும் வம்பு இழுத்துட்டு வந்துடுவான் பாரு, நம்மளை பிடிச்சி கூப்பிட்டு வரணும்.
ஏல பீமு, உனி நிஜமா கூப்பிட்டோம்ல வருவியா?
என்னல இல்லை அவனுக்கு ஒரு வேலை கிடையாதுல சுக்கி, சொல்லி அனுப்பிவிடம்மா. ஏது எதுக்கு இதெல்லாம் அவன் அரசனா இருக்கான்?
நிஜாம்பா கூட்ட அவனை துப்ப சொல்லு.
ஏ எப்ப பார்த்தாலும் என்னைய கூப்பிட்டுக்கிட்டு எதுக்குல கூப்பிட்டான்?
ஏ இது ஏதோ நகையை காணுமாப்பா.
எல்லாம் அவனுக்கு எதுக்குல அரசனா இருக்கான்? எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் போய் முட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. அப்புறம் எதுக்கு அவன் இருக்கான்? சும்மா போட்டு அரசனா தூக்கி வேற யாருன்னு மாத்தி விடுங்கள, நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு மாத்தி விடுங்க.
நாயகன்னா போய் அவனை போய் தேட கண்டுபிடிச்சு சொல்லு.
ஆமா சும்மா பீமு.
ஏ காணாம ராஜகுமாரியோட நகையாம்பா.
சரி வாப்போமா.
இந்த கிளம்பிட்டான் ராஜகுமாரி நகர்னு கிளம்பிட்டான்.
ஏம்மா
இந்த பொழப்புக்கு நீ எங்கேயோ போலாம்.
ஏ ஏதாச்சும் சன்மானம் குன்மானம் கொடுப்பான்.
சும்மா இப்ப இவ்வளவுதான் நகையை கண்டு போகல, ராஜகுமாரி ஒண்ணு போற.
கதை இருக்கு, நான் வா வந்து சொல்லுவேன். ஏ போல வரேன், நீ போல. ஏ சிக்கு கரெக்டாக இருக்குங்களா சிக்கு? பாத்துக்கோ, வா வா போ.
Bheem की शक्ति धूम मचाए, सामने कोई इतना पाए। Chotta bheem छोटा
ஏ என்ன ராஜா கூட்டியாம்ல, என்ன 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 விஷயம்? யோ ராஜா, ஓ ராஜா என்ன? ஆ நிஜாவை இறக்கிடுவேன்.
ஒண்ணு இல்ல Bheem, என் பொண்ணோட நெக்லஸ் தொலைஞ்சு போச்சு Bheem, அது கண்டுபிடிச்சு கொடு Bheem. ஏன்னு கேளு, அது டைமண்ட் நெக்லஸ், ஒழுங்கா கண்டுபிடிச்சு கொண்டு வா.
இதுக்கு வேற வேலை கிடையாது. கீழே ரெண்டு கட்டப்படி இருக்காரு சொல்லு.
ஏன்னு கேளு, டைமண்ட் நெக்லஸ்.
ஏன் பேசி முடிக்க டைம் ஆகல, கட்டப்படி இருக்கு.
யோ Bheem, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னமியா
டைமண்ட் நெக்லஸ் தொலைஞ்சு போச்சுப்பா, அதை கண்டுபிடிச்சு கொடு.
நம்ம பாய் தரணும்.
ஏன் உங்களுக்கு ஒரு வேலையே கிடையாதா? ஆ எதுக்கு அரசரா இருக்கிறோம்? எப்ப பார்த்தாலும் பீமு வாமுன்னு எப்ப பார்த்தாலும் நம்மளாம் கூட்டிட்டு இது பண்ணிட்டு இருக்காரு. இப்படி எதுக்கு அவரை அரசரா வச்சிருக்கு?
யோ Bheem, கண்டுபிடிச்சு குடுப்பியா கொடுக்க மாட்டியா? அசால்ட்டான்னு பேசிக்கிட்டு இருக்கியா நீ?
பின்ன என்னமியா எப்ப பார்த்தாலும் என்னையே கூட்டு அவனை பிடி இவனை பிடின்னு. உனக்காக நான் எவ்வளவு பகைய வெளியே வளர்த்து வச்சிருக்கேன் தெரியுமா? எத்தனை பேர்த்த அடிச்சு நொறுக்கி இருக்குன்னு தெரியுமா? எல்லாரும் என்னை போடணும், ஆளுக்கு எனக்கும் கல்யாணம் முடிக்க கூடாதுன்னு சொல்லி பிரிச்சு விடணும்னு இருக்காங்க. உன்னால நான் எவ்வளவு பகைய வளர்த்து வச்சிருக்கேன் தெரியுமா? நீ சும்மா சுக்கி. ம் சரி சரி. ஆமா, அப்புறம் இது வரைக்கும் உனக்கு எவ்வளவு பண்ணிருக்கியா சொல்லுல சொல்லு. இது சுக்கி அமைதியா இரு.
அரசர்
இது வரைக்கும் நான் உனக்கு எவ்வளவு பண்ணியிருப்பேன், எத்தனை பேர்த்த அடிச்சிருப்பேன், எத்தனை பேருக்கு பகைய வச்சிருப்பேன், ஒரு ஒன்னாயிரம் ரூபா தந்திருப்பேன் எனக்கு. டைமண்ட் நெக்லஸ் பிளாட்டினம் நெக்லஸ் இருக்கேன். ஒரு கொச்சக்கயிறு வாங்கி கொடுத்துட்டு கிடையாது வீட்டை பாத்தல மாடு கட்டுறதுக்கு.
மாடிட்டு கூட பக்கத்துல தான் வாங்குங்க.
ஆ
யோ Bheem, கோபப்படாதறியா, அந்த நெக்லஸ் கண்டுபிடிச்சு கொண்டு வாப்பா.
கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் அங்க கிழிச்சிருவான். அன்னைக்கு கொள்ளக்காரன் பிடிச்சி பத்து பத்து லட்டு தந்துடலாம் தந்துட்டு கொள்ளக்காரன் பிடிச்சி நீ குத்து குத்தும் குத்திட்டு இருக்கான்.
யோ Bheem, நல்லாடப்பா நீ, அன்னைக்கு வாயால வைத்தால போயிட்டப்பா, அதான் நின்னுட்டு இருந்தேன்.
கொள்ளக்காரன் பிடிச்சி அந்த குத்து குத்திக்கிட்டு இருக்கான். லட்டு வேற கையில கிடையாது. என்ன அடி அடிச்சுன்னு நீ பேசாம பார்த்துட்டு சும்மா இருக்கிறோம்.
எப்பா அன்னைக்கு வரலாம்னு தான் பார்த்தேன், எப்ப பார்த்தாலும் அடுத்த நாள் அடிச்சுட்டு தான் இருக்க. சரி கொஞ்சம் அடி வாங்கிட்டு நான் விட்டேன்.
எகி சுக்கி கொழுப்பு பத்தி அவனுக்கு வாயால வயித்தால போயிட்டான். அதனால பார்த்துட்டு சும்மா இருந்தானா.
அடி வாங்கி விட்டானாம்ல, இவனுக்கு போய் தேடி கொடுக்கணுமாக்கும்.
ராஜா இந்த மாதிரி நீ பேச போய் தான் எனக்கு
ஏய் சும்மா சுகர்வே ஏறி போய் கிடக்கு, அவன்கிட்ட போய் மூச்சை போய் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க உனக்கு சுகர் ஏறி போய் கிடக்கு, அங்க எங்க அம்மா கடன் ஏறி போய் கிடக்கு. உனக்கு லட்டு கொடுத்து கொடுத்து எங்க அம்மா என்னைதான் கிழிக்கா, நீ எனக்கு நீ கல்யாணம் பண்ண வேண்டி.
பண்ணுதேன். இப்ப என்ன ஓடியா போயிட்டேன்.
ஏ பீமு, நானும் வீட்டுக்கு போட்டா நீ டைலாக்கும் தர மாட்டேங்க, ஒரு மண்ணு தர மாட்டேங்க.
என்னல எதுக்குல
நான்
<laughs> இல்ல நானே டைலாக் மறந்து உளறிட்டு இருக்கேன், நீ வேற இருல பேசாம.
பீமு ஏன் கேளு, நகை நீ வச்சுக்கோ, அந்த திருடனை மட்டும் எனக்கு புடிச்சு கையில கொண்டா. அவனோட அடிக்கிற அடியில பாத்துக்கோ, அவனுக்கு இருக்கு.
ஏய் Bheem, அவனோட வெளியே போமா.
அவனுக்கு
எய்க்கல
அவன் சொல்ற பார்த்தா நம்மளுக்கு உறுப்பு கன்ஃபார்ம்.
அப்படியா?
ம்
கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம் தான், வாஸ்தவம் தான்ப்பா.
பேஜ் மாறக்கூடாது. வாஸ்தவம் தானே?
ஆமா நசந்தான்.
சரி நெசம் தானே? ரைட்டு விடு.
ஏ Bheem, நீனும் அவனு மட்டும் போயிட்டாங்க, சுக்கியோட இங்க இருக்கட்டும்.
ஆ
ஏ நீனும் அவனு மட்டும் போயிட்டு கண்டுபிடிச்சாங்கப்பா.
கேரட் நாய்க்கு கொழுப்பு பத்தியா? ஆ குறுக்குல தட்டணும்ல உனக்கு, பார்த்து இருந்திருக்கிறோம், பஞ்சராயிரும். நான் வாரேன்,
எப்ப எப்ப போப்பா சாமி,
கண்டுபிடிச்சு கொண்டு வாருமையா. தரலாம் தானே உனக்கு.
போ போ போ, சீக்கிரம் வா.
தீம் சுக்கி தூள் பறக்கும்.
மறக்கும் மறக்கும் உங்க கடன் ஏறி போய் கிடக்கு.
அவன்
மறக்க தெரியாம மறக்கும்.
இவ ஒருத்தி தள்ளி வந்துட்டோமாவ.
ஏன்
சக்கு தூக்கு
ஏ Bheem, யார் கூட இது?
இரு, நான் பேசுறேன் இரு.
ஏய் நண்பு, என் நண்புக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கியா?
யாரு
ராஜகுமாரி துரோகம் பண்ணிட்டு இருக்கியா?
அவ?
ராஜகுமார் நகை தானே இது?
ராஜகுமார் நகர் தான் கேளு.
ஆ
நாங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டு அது நகையை விடு, பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு தூக்கியிருக்கோம். பங்கு எங்களுக்கு வரும். இப்போ நான் எப்படி பிளான்
எனக்கு நான் ராஜகுமாரி போய் சொல்ல போறேன், களவாண்டி அலைஞ்சிட்டு இருக்கேன் இப்படி கூட இருந்துட்டு.
ஏ கேளு, இங்க பாரு
ஆ இது ஒப்ப நீ கூட்ட களவாண்டி இருந்துட்டு இருக்கியோ?
ஏக்கி சுக்கி சொல்றதை கேளு. இப்போ நான் நேர பிளான் போட்டேன் கரெக்டாக அவனே மாதிரி நீ நகையை கொண்டு வா, நகையை உன்ட்ட தரேன்னு சொன்னானா இல்லையா?
ஆமா, என்ன அப்படிலாம் செய்ய முடியாது.
அதுதான் எங்க ரெண்டு பேர்த்துக்கு பிளான். இல்லை
என் ஃப்ரெண்டு துரோகம் பண்ணிட்டு இருக்கேன். நீ தெரியும், அவதான் உனக்கு தந்திருப்பா இல்லாட்டி.
ஏ சுக்கி சொல்றதை கேளு.
இல்லைன்னா நீ பிளான் பண்ணி என்ன உன் வீட்டுல கடை இருக்குன்னு சொல்லிட்டு அவன் தங்க தந்துட்டாலும் நான் ரெண்டு பேரும் அரசு போய் சொல்ல போறேன், மாட்டி கொடுக்க போறேன்.
கேளு. ஏய்
நீ நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கியோ? அவளை கட்டுறதுக்கு நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கியோ?
அவளை கட்டுறதுக்கெல்லாம் இல்ல, ஏன் நம்மளை கெட்டுறதுக்கு, நம்ம கல்யாணம் முடிக்கிறதுக்கு தான் நகை இல்ல, நகை இல்ல துட்டு இல்ல, அதுக்கு தான் பிளான் போட்டு வாங்கியிருக்கு.
ஆஹ் அவ என்ன வச்சுக்கிறதுக்கா?
ஏ நீ என் கூட ரொம்ப சுத்திட்ட, என்னை விட்டா உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஆள் கிடையாது.
அதையும் அவட்ட
நான் இருக்கேன்.
என்னது, என்னை விட்டா உனக்கு ஆள் கிடையாது.
ஆஹ்
ம் அதனாலதான் இப்போ நகையை பிளான் போட்டு இது பண்ணி கடைசி வரைக்கும் இப்படியே நம்ம சமாளிக்க முடியாது. எப்படி எப்போ சம்பாதிப்போ கடைசி வரைக்கும் அவன் இப்படி அவன் அவன் அடி இவன் அடி அப்படின்னு ஊரு ஃபுல்லாக பகையா வச்சிருக்கோம்.
நீ போதனை சொல்லு.
என்ன செய்ய உண்டான
உன் அஞ்சு பத்து தரையா சேர உனக்கு வேற
என்னடா சுவா தரலாம் உனக்கு இந்த உங்க அம்மாக்கு துண்டுணிக்கு அந்த இது கொடுக்கறதுக்காட்ட ஆகும்ல.
எப்படி ஐநூத்தி இருந்து தெரியும் எப்படி
தாரேன் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தாரேன், கல்யாணம் பண்ணிக்கிறதா என்ன சொல்லுது? ம் நகையை கொடுத்துட்டு அவன்கிட்ட போய் திருப்பி நகையை வாங்கிட்டு வருவோம்.
சட்டி போட்டு முடிச்சு விடு.
பங்கு பிரிப்போம், மூணு பேர் ஷேர் பண்ணிக்கிறோம். அந்த காலியா கிடையாது அந்த போட்டோம் அவன்.
மூணு சரி ரைட்டு.
போல போயிட்டு கொடுத்துட்டு வா.
இல்லை வேண்டாண்ணே. எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன், நீங்களே கத்தி அது இது தூக்கிட்டு அலையுறீங்க, எங்கள் அம்மா உங்க கூட சேரக்கூடாதுன்னு இருக்காங்க. நான் எங்கள் அம்மாட்ட முன்னாடி காமிச்சிட்டேனே.
இது நல்ல கதையா இருக்க.
அதுக்கு என்ன இப்போ நகையா உனக்கு வேணுங்கயா?
ஆமாண்ணே வேணுண்ணே, வீட்டில் சும்மா கடன்.
ஏ சுக்கி கதையை ஒரு
கேவலா சொல்ல பாத்துட்டு இருக்க பாத்துக்கோ.
இல்ல விளையாட்டுக்காரியும் இல்ல சுக்கி பாரு.
ஃப்ரெண்டு நகை இது கேவலா சொல்லி பாத்துட்டு இருக்க.
ஏ கேளு, நான் அங்க பேசிட்டு வந்துட்டேன், எப்படி நமக்கு தான் வரும், நான் பங்கு தரேன் கொண்டா. நீ ஒரு நம்பிக்கையானவன் வாண்ட தந்தா நீ
நகை வாங்கு, நகை வாங்கு, நகை வாங்கு, வாங்கு.
ஏழு
அத்துட்டேன்.
ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே.
ஏழு மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்க. அவனை பேசிட்டோம்னா நகை நமக்கு தான் தருவான். இவ்வளவு அவங்க போய் கொடுத்து வாங்கிட்டு வரும்ல.
அங்க போய் பாதி போய் தந்துருக்கானே தா.
நீங்க கொடுங்கண்ணே, அங்க போய் எப்படி சமாளிங்க போங்க.
டக்கு மக்கு மாதிரி பேசாத, வா. முழு நகையை கொடுத்துட்டு போய் வாங்கிட்டு வருவோம்.
அங்க போய் தந்துரு பாத்துக்கோ
ஆத்துட்டு
எப்படியா சமாளிங்க.
சொல்லிட்டேன்.
நான் அங்க போய் அவங்க கே- கேட்டோன்னு தந்துடுவேன்.
தந்துருல்ல.
ஆ
ஆ பேச்சு மாற மாட்டல.
நெசம் நெசம் தானே, வாஸ்தவம் தானே? சரி சுக்கி பார்த்துக்குறோம், வா அவனை போய் சமாளிப்போம். ஏ ராஜா இந்தாரும். ஏ சுக்கி வாங்க, ஏழு கொடு, கொடுத்துட்டு வாங்கிட்டு வா பாதி.
அரை பாதி இருக்கு.
ஏக்கு என்ன பாதை தந்திருக்க நீ?
ஏ கொள்ளைக்காரன்ட்ட கட்டையை எடுத்து கவட்டையில் அடித்தேன். கவரிங் இருந்தானே பாதி பிஞ்சு போயிட்டு.
கரிஞ்சனா ஏன் பீமே சோடி முடிச்சிட்டியா நீனு?
ஏ அது பாதி பிஞ்சிட்டுமியா, அது பாதி அவன் ஏதோ ஆற்றுல விழுந்துட்டு போயிட்டு.
ஏமா இத பீரோ மறைச்சு இவனு போனா நம்மளுக்கு நம்பிக்கை இல்ல. கலண்டு போனா கலண்டு போயிருவாங்க.
சரி பப் பஃப் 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 போட சொல்லு.
இப்போ நேராவது ஒரு பஃப்பு மட்டும் கூட நாங்கள் கிளம்புதோம்.
பாப்பா பீமே இங்க பாரு, முழுசா கொண்டு வந்தாதான் உனக்கு பப்பு தரேன். பப்பு கிடையாது, கொக்கு கிடையாது. கீழே எக் பப்ஸ் இருக்கு, நீ மால் போட்டுருக்கியோ? வெஜ் பப்ஸ் இருக்கு, அது திண்டு பண்ணிக்கோ. கீழே தட்டு, அவன் வெளியே தனி கதை கூட்டி.
உத்தரவு பாக்கு.
எது சுக்கி எப்படி மாட்டான் பத்தியா?
ம் கிடைக்காது போல நமக்கு.
சரி நமக்கு இந்த பஃப் தானே. சுக்கி வாங்கி.